வணக்கம். மன அமைதியா இருக்கணும்னா அதுக்கு முதல் படி என்னன்னு யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப சிம்பிள். நமக்கு வர உண்மையான பிரச்சனை எது, அத நினைச்சு நாமளே உருவாக்கிக்கிற கவலை எது, இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்காக ஒரு ஆன்மீக இழல்ல வந்த ஒரு சூப்பரான ஊமைய வச்சு நாம இன்னைக்கு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த கேள்வியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையாவே சொல்லுங்க, நாம எதை பார்த்து பயப்படுறோம்? பளீர்னு அடிக்கிற மின்னலையா, இல்ல அதுக்கப்புறம் டமார்னு கேக்குற இடி சத்தத்தையா? நம்புங்க, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற பல போராட்டங்களுக்கு பதில் இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு.
வாங்க, இந்த ஓமையை இன்னும் கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். இப்ப பாருங்க, மின்னல் அதுதான் நிஜமான சம்பவம். அது ஒரே ஒரு செகண்ட்ல அடிச்சுட்டு போயிடும். அதோட ஆபத்தும் முடிஞ்சு போச்சு. ஆனா இடி, அது வெறும் சத்தம்தான். அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற ஒரு சவுண்டு, அவ்வளோதான். அதுல எந்த பாதிப்பும் இல்ல. சொல்லப்போனா இடிங்கிறது ஒரு கடந்த காலத்தோட எதிரொலி. நிகழ்காலத்துல நமக்கு அதனால எந்த ஆபத்தும் கிடையாது.
இப்போது அப்படியே நம்ம மனசோட பொருத்தி பாப்போமா? நம்மளோட கவலைகள், பதட்டங்கள், பயங்கள், இது எல்லாமே அந்த இடி சத்தம் மாதிரி தான். ஏற்கனவே ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதோட பாதிப்பில்லாத எதிரொலி தான் இந்த உணர்வுகள். ஆனா நாம என்ன தப்பு பண்றோம் தெரியுமா? அந்த சத்தத்தை கேட்டுட்டு இப்போ ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு தப்பா நினைச்சு பயந்துட்டு இருக்கோம்.
சரி, இந்த அடிப்படைய வச்சு நம்ம எல்லாருமே வாழ்ற ரெண்டு உலகங்களை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஒன்னு நம்ம உள் உலகம், அதான் அகம். இன்னொன்னு நம்ம வெளி உலகம், அது புறம்.
முதல்ல நாம அகம் பத்தி பாப்போம். அகம்னா நம்மளோட உள் உலகம். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஃபீலிங்ஸ், நம்ம எண்ணங்கள், கவலைகள், சந்தோஷம், துக்கம், அப்புறம் ரொம்ப முக்கியமா நான் அப்படின்னு நம்ம உணர்றோமே அது. இது எல்லாமே அகம்தான். இது ரொம்பவே இயல்பானது. இத நம்மளால இழுத்து பிடிச்சு மாத்தவோ இல்ல சரி செய்யவோ முடியாது. அடுத்ததா புறம். இது நம்மளோட வெளி உலகம். அதாவது நம்மளோட கடமைகள், நாம செய்ய வேண்டிய வேலைகள், நாம எடுக்க வேண்டிய ஆக்ஷன்ஸ், இதெல்லாம் தான் புறம். இன்னும் சொல்லப்போனா ஏன் செயல் அப்படின்னு சொல்றோமே அந்த ஏரியா இதுதான். நம்மளோட முழு கவனமும் உழைப்பும் தேவைப்படுற இடம் இதுதான்.
இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். நான் வேற, என் செயல் வேற, இது ரெண்டும் ஒண்ணு இல்ல. அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற உணர்வுகளும் நீங்க வெளியில செய்ய வேண்டிய வேலைகளும் கம்ப்ளீட்டா வேற வேற விஷயங்கள். இத பிரிச்சு பார்க்க கத்துக்கிட்டாலே போதும். அதுதான் முதல் ஸ்டெப்.
இந்த வரிய நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. அகத்தில் நமக்கு எந்த வேலையும் இல்ல. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம உள் உலகத்துல, அதாவது நம்ம உணர்வுகள், கவலைகள், பயங்கள், இத சரி செய்யவோ கட்டுப்படுத்தவோ இல்ல அதோட சண்டை போடவோ நமக்கு எந்த வேலையும் இல்ல. அத அதன் போக்கில் விட்டுட்டு ஏத்துக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்துறது? நம்மளோட கவனத்தை, நம்மளோட சக்திய நாம எங்க தான் செலுத்தணும்? வாங்க, சில உதாரணங்களோட இத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் மன அழுத்தத்தை தரக்கூடிய சில பொதுவான சூழ்நிலைகளை எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு, ஒரு முக்கியமான ஜாப் இன்டர்வியூவை ஃபேஸ் பண்றது, இல்ல வீட்டுக்குள்ள திடீர்னு ஒரு விஷப்பாம்பு வந்தா என்ன பண்ணுவோம்? இல்லனா உடம்புக்கு சரியில்லைன்னு டெஸ்ட் எடுத்துட்டு ஒரு பயமுறுத்துற மெடிக்கல் ரிப்போர்ட் கைக்கு வந்தா எப்படி இருக்கும்?
இப்ப பாருங்க, இந்த டேபிள் இத ரொம்ப தெளிவா விளக்குது. ஜாப் இன்டர்வியூ அப்போ நமக்குள்ள வர அந்த படபடப்பு, பதட்டம், அது அகம். அத நாம ஒன்னும் பண்ண முடியாது, ஏத்துக்கணும். ஆனா இன்டர்வியூல போய் கலந்துக்கிறது என் செயல், அதாவது புறம். நம்ம கவனம் அங்கதான் இருக்கணும். அதே மாதிரி பாம்ப பார்த்ததும் வர்ற பயம் அகம். ஆனா பாம்ப பத்திரமா வெளிய அனுப்புறது என் செயல். நோய பத்தின கவலை, மரண பயம் எல்லாம் அகம். அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது என் செயல். புரியுதுங்களா?
அப்போ நம்ம வேலை என்னன்னு இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். நம்மளோட முழு கவனத்தையும் சக்தியையும் அறிவையும் நாம செய்ய வேண்டிய செயல்ல, அதாவது புறத்துல மட்டும்தான் செலுத்தணும். நமக்குள்ள இருக்கிற அந்த நான், அந்த உணர்வுகளை சரி செய்ய முயற்சி பண்ணவே கூடாது. அத அதன் போக்கில் விட்டுடணும். அதுக்கு பேர் தான் சரணாகதி. இது வெறும் தத்துவமா மட்டும் இல்லாம நிஜமாவே ஒருத்தரோட வாழ்க்கையை எப்படி மாத்துச்சுன்னு ஒரு கதை மூலமா பார்க்கலாமா? திரு சரவணன் அப்படிங்கிறவரோட அனுபவம் நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம்னே சொல்லலாம்.
திரு சரவணனுக்கு இருந்த பிரச்சனை சின்ன பிரச்சனை இல்ல. ஒரு கோடி ரூபாய் கடன். யோசிச்சு பாருங்க, ஒரு கோடி. இந்த கடன் சுமை அவரை முழுசா முடக்கி போட்டுடுச்சு. கடுமையான மன அழுத்தம், உடம்பு சரியில்லாம போச்சு, வாழ்க்கை மொத்தமா இருண்டு போன மாதிரி ஒரு நிலைமை.
அந்த நிலைமையில இருந்து அவர் எப்படி வெளியே வந்தார் தெரியுமா? சிம்பிளா நாலு ஸ்டெப் தான். முதல்ல தனக்கு இருக்கிற எல்லா கவலைகளையும் செய்ய வேண்டிய வேலைகளையும் ஒரு பேப்பர்ல லிஸ்ட் போட்டார். ரெண்டாவதா அதுல எதெல்லாம் வெறும் கவலைகள் நான், எதெல்லாம் நிஜமா செய்ய வேண்டிய வேலைகள் என் செயல்னு தனித்தனியா பிரிச்சார். மூணாவதா எதிர்காலத்தை பத்தின எல்லா பயத்தையும், நம்ம கையில இல்லாத எல்லா விஷயங்களையும் ஒரு உயர்ந்த சக்தி கிட்ட, அதாவது முழு மனங்கிட்ட ஒப்படைச்சிட்டார். கடைசியா தன்னோட நூறு சதவிகித எனர்ஜியும் அப்போதைக்கு செய்ய வேண்டிய வேலைகள்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சார். ஒரு ஜென் கதை இதை இன்னும் அழகா சொல்லும். ஆசைய ஒழிக்கணும்னு நாம நினைக்கிறதே ஒரு பெரிய ஆசை தானே? அதே மாதிரிதான் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கவலையோட சண்டை போடுறது வீண் வேலை. நான் கவலைப்படக்கூடாது, நான் பயப்படக்கூடாதுன்னு நினைக்க நினைக்க அது இன்னும் அதிகமாகும். அதனால அதோட போராடுறத விட்டுட்டு அதை அப்படியே ஏத்துக்கிறது தான் உண்மையான விடுதலை. சரி, நாம இப்போ இந்த உரையாடலோட முடிவுக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நம்ம பேசின விஷயங்கள்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாம்.
மன நிம்மதிக்கான பாதை இதுதான். நல்லா கேட்டுக்கோங்க. முதல்ல உங்க உள் உணர்வுகளுக்கும் நான் நீங்க செய்ய வேண்டிய வேலைகளுக்கும் என் செயல் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்க உள்ளுலகத்தை அதன் போக்கில் ஏத்துக்கோங்க. அங்க நமக்கு எந்த வேலையும் இல்ல. மூணாவது, உங்க முழு எனர்ஜியையும் அறிவையும் இப்ப செய்ய வேண்டிய வேலையில மட்டும் போடுங்க. நாலாவது, நம்ம கையில இல்லாத எதிர்காலத்தையும் அத பத்தின கவலைகளையும் முழுசா சரண்டர் பண்ணிடுங்க. இதுதான் இந்த மொத்த தத்துவத்தோட சாராம்சம். இந்த உரையாடலோட இறுதியில உங்ககிட்ட நான் ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். உங்க வாழ்க்கையில நீங்க திரும்ப திரும்ப பயந்துட்டு இருக்கிற அந்த இடி எது? நீங்க உண்மையிலேயே பயப்படுற விஷயம் ஒரு நிகழ்கால ஆபத்தா, இல்ல அது ஏற்கனவே முடிஞ்சு போன ஒரு விஷயத்தோட வெறும் எதிரொலியா? இத பத்தி கொஞ்சம் தனியா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. உங்க மன அமைதிக்கான சாவி இந்த பதிலுக்குள்ள தான் இருக்கு.